தமிழகத்தில் முதல் முறையாக கிரேடு முறைப்படி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருப்பதை கல்வியாளர்கள் வரவேற்றுள்ளனர். தனியார் கல்வி நிறுவனங்களின் கட்டண கொள்ளையை தடுக்க முடியும் என அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர்.
தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற இந்த கிரேட் சிஸ்டம் வந்து மிக வரவேற்கத்தக்கது. அது வந்து மாணவர்களுக்கு இருக்கிற டென்ஷனை கண்டிப்பாக குறைக்கும். இது வந்து இந்த மாற்றங்கள் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற இந்த இது வந்து சடனாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வரும் காலத்தில் வந்து கல்வி முறையில் கற்பிக்கும் கற்கும் திறன் முறையில் வந்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் நன்றோம். அதனால் வந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறைய சிரமங்கள், அவங்க வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படின்னு ஒரு அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்கள ஒரு ஆல்வேஸ் மன அழுத்தம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக ரிமூவ் ரிமூவ் ஆகிக்கிறதுக்கு இந்த கிரேட் சிஸ்டம் வந்து மிக வரவேற்கத்தக்கது.
இந்த முறையால், இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிற கிரேடு முறையால் தனியார் கல்வி நிறுவனங்கள் பணம் பண்ணுவதையே நோக்கமாக கொண்டு மாணவர்களை வைத்து ஒரு பெரிய சூதாட்டமே நடந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து தனியார் பள்ளி கல்வி நிறுவனங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த ஒரு கிரேட் சிஸ்டத்தால் இனிமேல் அந்த சூதாட்டம் இங்கே நடைபெற முடியாது, நடக்காது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு தடையை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது.
பல்லாண்டுகளாக கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம், இந்த தேர்வு முறையில் மாற்றம் வேண்டும், மதிப்பெண்ணில் மாற்றம் வேண்டும் என்று சொன்னோம். அது இப்போது நடந்திருக்கிறது. இது கல்வித்துறையில் அடுத்தடுத்து தமிழகத்தில் வரப்போகிற அளப்பரிய ஒரு பாசிட்டிவ் மாற்றத்திற்கான முதல் படியாக நாங்கள் பார்க்கிறோம். இது மட்டுமே மாற்றத்தை கொடுத்து விடாது என்ப என்ற போதிலும் கூட இதிலிருந்து ஒரு துவக்கப்புள்ளியாக வைத்துக்கொண்டு நிறைய மாறுதல்கள் வரும் என்று ஆசைப்படுகிறோம்.